நண்பர்கள் அனைவருக்கும் RCCயின் வணக்கங்கள். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இன்று நாம் தமிழில் ஒரு 4 வித்தியாசமான தலைப்புகளை பார்க்க போகிறோம். வாங்க, முதலாவது தலைப்பு தமிழில் சிறந்தோர் யார் என்று பார்ப்போம். குரட்பாவிற்கு சிறந்தவர் வள்ளுவன், விருத்தத்திற்கு சிறந்தவர் கம்பன், வெண்பாவிற்கு சிறந்தவர் புகழேந்தி, சிலேடைக்கு சிறந்தவர் காளமேகம், சித்திரக்கவிக்கு சிறந்தவர் சிவப்பிரகாசம், சீட்டுக்கவிக்கு சிறந்தவர் வீரராகவ முதலியார். அடுத்து வள்ளல்கள். தாமே கொடுப்பவர் முதல் வள்ளல், வேண்டி கொடுப்பவர் இடைவள்ளல், புகழு கொடுப்பவர் கடைவள்ளல். மூன்றாவது தலைப்பு அறிஞர்களும் அவர்களின் சீடர்கள். அகத்தியரின் சீடர் தொல்காப்பியர், சோமசுந்தர நாயக்கரின் சீடர் மறைமலையடிகள், தியாகப்பிள்ளையின் சீடர் மாயிரம் வேதநாயகம் பிள்ளை, சாந்தலிங்க தம்பிரானின் சீடர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, தேவநேய பாவரின் சீடர் பெருஞ்சித்திரனார், சுப்ரதீப கவிராயரின் சீடர் வீரமாமுனிவர், விஸ்வசேசனரின் சீடர் நம்மாழ்வார், மீனாட்சி சுந்தரம் பிள்ளையின் சீடர் உவே சாமிநாதையர், உவே சாமிநாதையரின் சீடர் கி.வா. ஜெகநாதன், தேசிகரின் சீடர் தாயுமானவர். அடுத்து நான்காவது தலைப்பு அடைமொழி முனிவர்கள். குருமுனி தமிழ் புலவர் அகத்தியர், சாது முனிவர் தமிழ் தென்றல் திருவிக, வீரமாமுனிவர் கான்ஸ்டான் ஜோசப் பெஸ்கி, கிறிஸ்தவ தமிழறிஞர் ஜார்ஜ் உக்லே போப், கிறிஸ்தவ தமிழ் கம்பர் HA Kirittina Pillai. நண்பர்களே, நாம் இன்று 4 எளிமையான தலைப்புகளை பார்த்தோம். 1 தமிழில் சிறந்தோர், 2 வள்ளல், 3 அறிஞர்கள் மற்றும் சீடர்கள், 4வது அடைமொழி முனிவர்கள் என்று எளிமையாக ஞாபகம் வைத்துக்கும் விதமாக கூறியிருக்கிறோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.